கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமொழிகளின் புத்தகம் 4வது அதிகாரம் அதனுடைய 23வது வார்த்தையில நாம் இப்படி வாசிக்கிறோம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் என்று காணப்படுகிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நமக்கு தெரியும், நம்முடைய இருதயம் என்று சொல்லுகிறது நமக்கு ஜீவனுடைய ஒரு உறைவிடமாக இருக்கிறது. நாம் பலரும் நாம் இறக்கிறது அற்றைக்குனால இறந்து போனார்கள் அப்படின்னு சொல்லுகிறோம். காரணம் என்று சொன்னால், இந்த இருதயத்திலிருந்து தான் உடலிலே பல பாகங்களுக்கும் இரத்தங்கள் எடுத்து செல்லப்படுகிறது. அதனுடைய அந்த ஒரு பிரவர்த்தனம் நிற்கும் போது நம்முடைய ஜீவன் நிற்கிறது. ஆனால் இந்த இருதயத்தை நாம் எல்லா காவலோடும் காக்க வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. இதிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நல்ல நிலத்திலே விதைக்கப்படுகிற நல்ல விதைகள் நல்ல பலனை கொடுக்கிறது போலவும், அதே மாதிரி அந்த நல்ல நிலத்தில் தானே களைகளை விதைக்கப்பட்டால், ஆனால் அது ஒரு மனுஷனாலையும் உபயோகிக்க முடியாத களைகளாக வளர்ந்து வருவதை நாம் காண முடியும். அதே போல தான் நம்முடைய இருதயத்திலே தேவ வசனத்தை கொண்டு நல்ல சிந்தனைகளை நாம் நிறைக்கும் பொழுது நல்ல வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து வெளியே வரும். ஆண்டவரை துதித்து போற்றி நாம் நடக்க முடியும். அல்லாமல் நம்முடைய இருதயத்திலே பலவிதமான கேடான சுபாவங்கள், பொறாமைகள், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், இப்படி கபடம் நிறைந்ததாய், கோபம் நிறைந்ததாய், இப்படியெல்லாம் நம்முடைய இருதயம் இருக்கும் பொழுது அந்த இருதயம் நிறைந்து கவியது வா வெளிப்படுத்தும் என்று சொல்வது போல நம்முடைய வாயிலே அது ஒரு நன்றி கேடான ஒரு அழுக்க வார்த்தைகள் வருகிறது. ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே வசனம் சொல்லுகிறது போல எல்லா காவலோடு நம்முடைய இருதயங்களை காத்து கொண்டு ஆண்டவருடைய வசனங்களை கை கொண்டு அந்த இதிலிருந்து நல்ல ஒரு நீரூற்றுகள் வெளிவருவதற்காக நமக்கு ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய இருதயங்களை ஆண்டவரே எல்லா காவலோடும் காத்துக்கொள்ள உம்முடைய வசனத்தினால நாங்கள் ஆண்டவரே அதை ஆண்டவரை பொதிந்து வைத்திருக்க கிருபை தாரும் ஆண்டவரே. வேண்டாத சிந்தனைகள், வேண்டாத பொறாமைகள், வேண்டாத வாக்குவாதங்கள் ஒன்றும் ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவர் இருதயத்திலே நாங்கள் குற்றி திமந்து கர்த்தாவே இல்லாத ஆண்டவரே அப்போ பொல்லாத வழிகளை நடக்காதபடி தேவனை உம்மை அறிந்து உம்முடைய வழியில் நடக்க வேண்டிய கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன்.